Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு ப்ளவுஸோட நெக் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பேக் சைடோட நெக் டிசைன் தான் இது. இதை வந்து மேலே வந்து க்ளோஸ் நெக் தான் எடுத்திருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் எடுத்திருக்கேன். அதாவது இந்த இது என்ன, இது எதற்கான வீடியோ என்ன அப்படின்னா, கேன்வாஸ் இல்லாமல் எப்படி நெ நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ சுற்றி வந்து நம்ம குண்டூசி குத்திட்டு ஃபஸ்ட்டு இந்த லீஃப் டிசைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டு கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நாச் போட்டுட்டு தான் அதை திருப்பணும். அப்போ தான் அதோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாச் போட்டாச்சு. இப்போ ஃபுல் லைனிங் எல்லாத்தையுமே வந்து லீஃப் டிசைன் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே அந்த ஹோல்குள்ளே நம்ம எல்லா லைனிங்குமே விடணும். விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா கிளாத்தையுமேவும் வெளியில் எடுத்துடலாம். கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நீட்டாகவும் தான் இருக்கும். கேன்வாஸ்க்கு ஈக்குவலாக இருக்குமான்னு சொல் சொல்லலாம்னா கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், இப்போ லீஃப் டிசைன் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு மீதி உள்ள கிளாத் எல்லாத்தையுமே சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நெக்கில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். கிராஸ் பீஸ் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அந்த நெக் பீஸில் வந்து இந்த மாதிரி அடிச்சிடலாம். கால் இன்ச்சுக்கு வச்சு நம்ம அடித்தாலே போதும். ஃப்ரண்ட் சை ஃப்ரண்ட்டில் வந்து நெக் வந்து நான் அடித்து திருப்பிட்டேன். ஸோ பேக் சைடு மட்டும்தான். அதனால் நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்து அப்படியே திருப்பிக்கிற வேண்டியதான். இந்த மெத்தடும் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இல்லை அப்படின்னா சென்டரில் நம்ம அந்த லீஃப் டிசைன் இல்லை, க்ளோஸ் நெக்கு மட்டும்தான் அப்படின்னா நம்ம அடித்து திருப்பிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி டிசைன் நெக்கு போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நெ பாருங்கள், அந்த கிராஸ் பீஸ் அடிச்சிருக்கோம்னா அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அப்படியே ஒரு மடித்து ஃபஸ்ட்டு அந்த எட்ஜில் தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு மீதி உள்ள கிளாத்தில் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் போடும்போது வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அதுக்காக அதனால நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம பேக் சைடு வந்து ஃபுல் டிசைன் கொடுக்கணும், நெக் டிசைன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.